வணக்கம் மக்களே, நான் உங்கள் கோடங்கி. கடந்த வீடியோல ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். அதான் ஆக்சுவலா என்னன்னா, நம்ம விஜயனுடைய கடைசி படம், இதை நான் சொல்லாமான்னு தெரியல, ஆனாலும் இது கடைசி படம் அப்படின்னு சொல்லி மலேசியாவில் அதிகாரப்பூர்வமாக வந்து விஜய் அறிவிச்சிட்டாரு. அப்ப கடைசி படம் அப்படின்னு சொன்ன அறிவிச்சிட்ட பிறகு அவர் வந்து இதுக்கு முன்னாடிலாம் என்ன படம் பண்ணிருக்காரு, 69 படம், 69வது படத்தை தான் கடைசி படம்னு அறிவிச்சிருக்காரு. நாம இல்லைங்க, அது 70வது படம் வரைக்கும் அவர் நடிக்க போறாரு, அவர் கதை கேட்டிருக்காரு, வெயிட் பண்றாரு, தேர்தலுடைய ரிசல்ட்டுக்கு பார்த்து அரசியலுடைய என்ட்ரிக்கு பார்த்துட்டு அதோட லட்சணம் தெரிஞ்ச பிறகு நிச்சயமாக அவர் நடிப்பார் அப்படின்னு சொல்லி நம்ம தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். நம்ம போல பலரும் சொல்றாங்கன்னு வச்சுங்களேன். அந்த விழா மேடையிலேயே மலேசியாவில் நடந்த அந்த jananayagan audio லான்ச்லேயே வந்து நாசர் அவர்கள் பேசும்போது ஒரு விஷயத்த சொன்னாரு. தம்பி வந்து தொடர்ந்து நடிக்கணும், நீங்க அந்த ஒரு முடிவு எடுத்துறீங்க, நான் ஆல்ரெடி நீங்க வசனமே ஒரு டைலாக்கே சொல்லுவீங்க, ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன்னு ஒரு டைலாக் சொல்லுவீங்க, ஆனா அதில் இங்க நீங்க வந்து அப்ளிகேட் பண்ணக்கூடாது, நீங்க தொடர்ந்து நடிக்கணும்னு கூட்டம் வந்து ஆரவாரம் பண்ணது ரஜினியோட, அதாவது நம்ம விஜயனுடைய ரசிகர்கள் நிச்சயமாக வந்து விஜய் தொடர்ந்து நடிக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்பட்டு தான் கேட்பாங்க. அது எதுவும் தப்பு கிடையாது. ஆனாலும் நம்ம திரும்ப அதை தான் சொல்லிட்டு இருக்கோம், அவர் நிச்சயமா நடிக்க தான் போறாரு, மறுபடியும் நடிப்பை அவர் விட மாட்டார். உச்சத்துல இருந்து நான் வந்துட்டேன், உச்சத்துல இருந்து வந்துட்டேன், நான் வந்து பல கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு இருந்தேன், அதை விட்டுட்டு மக்களுக்காக நான் சேவையாற்ற வந்துட்டேன்னு சொல்லிட்டு இருக்காரு இல்லையா? அது ஒரு பக்கம் இருந்தாலும் அது உண்மை இல்லை. நிச்சயமா இன்னொரு படம் இருக்கு, நடிப்பார் கண்டிப்பாக, தொடர்ச்சியாக அவர் நடிப்பில் கவனம் செலுத்துவார்னு நம்ம சொல்லிட்டு இருக்கோம். நான் கடந்த வீடியோல சொல்லும் போது வந்து இல்ல இருங்க, ஒரு பட்டியல் ஒன்று எடுத்திருக்கேங்க, அதை நான் உங்களுக்கு வந்து சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டியலை வந்து எடுத்த நேரத்துல அப்புறம் யோசித்து பார்த்தேன். சரி ஓகே, இந்த பட்டியலை வந்து நம்ம வாசித்துட்டு போறதை விட தனியாக மக்களுக்கு புரியுற மாதிரி சொன்னோம்னா அது ஒரு தனி வீடியோவாவே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான், இல்லைங்க நான் இன்னொரு வீடியோ சொல்றேன்னு சொன்ன உடனே ஏதோ ஆதாரம் இல்லாம நான் பேசிட்ட மாதிரியும், அதற்கு சில பேர் வருத்தப்பட்டு சில பேர் எனக்கே மெசேஜ் எல்லாம் பண்றாங்க, என்னங்க நீங்க வந்து வழக்கமா எல்லாம் கரெக்டா தானே பேசுவீங்க, நீங்க இந்த மாதிரி வந்து ஆதாரம் இல்லாம ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, அவர் வந்து தோல்வி படமா நடிச்சாரு அப்படின்னு சொல்றீங்க, அவர் எவ்வளவு பெரிய உச்சத்துல இருக்காரு தெரியுமான்னு அவங்க அவங்க பாணியில போடுறாங்க. இதுல நீங்க கமெண்ட் கடந்த கமெண்ட்ல எல்லாம் போய் பாருங்களேன், கமெண்ட் எல்லாம் நான் எல்லாத்தையும் படிப்பேங்க, கமெண்ட் எல்லாம் நான் ஆஃப் பண்ண மாட்டேன். சில பேர்லாம் கமெண்ட் ஆஃப் பண்ணிட்டு ஓடி போயிடுவாங்க, அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன். நீங்க என்ன கமெண்ட் போட்டாலும் அது என் கவனத்துக்கு வரும், நான் படிக்க தான் செய்வேன். நீங்க வந்து தவறுதலாக என்னை தரக்குறைவாக நீங்க கமெண்ட் போட்டீங்கன்னு சொன்னா உங்க கண்ணாடி முன்னாடி நின்று நீங்களே வந்து பேசிக்கிறீங்கன்னு அர்த்தம். படுத்துக்கிட்டு துப்பிக்கிற கதை தான் அது. அதனால அதை பத்தி நான் வந்து கேர் பண்றதும் கிடையாது. நான் மிக தெளிவாக எனக்கு என் கவனத்துக்கு வருகிற வகையில நான் சரியான தரவுகளோட தான் எல்லா வீடியோக்களும் பதிவிடுறேன். அதை வந்து உங்களுடைய கவனத்துக்கு மீண்டும் ஒரு மாதிரி உறுதிப்படுத்துறேன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்கிற என்னுடைய அன்பு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோனுடைய வியூஸும் அதிகமாக போகும், பிளஸ் வந்து இந்த சேனலும் வளர்ச்சிக்கு உங்களால் பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இது வந்து ரொம்ப நேரம் நான் பேச போறதில்ல, ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா கரெக்டா உங்களுக்கு சொல்லிட்டா புரிஞ்சிரும்னு சொன்னேன். 69 படங்கள் வந்து விஜய் நடிச்சிருக்காரு. அவருடைய முதல் படமே நாளைய தீர்ப்பு தான், எல்லாருக்கும் தெரியும். நாளைய தீர்ப்பு மூலம் அதுக்கு முன்னாடி குழந்தை நட்சத்திரமெல்லாம் நடிச்சாரு, சின்ன சின்ன வேஷங்கள் நடிச்சாரு. அது வந்து குழந்தை நட்சத்திரம், அது கணக்குல எடுக்க வேண்டாம்.
அந்த படங்களும் சில படங்கள் தோல்விதான். இவர் குழந்தை நட்சத்திரமா நடிச்ச படம் ஓஹோன்னு ஓடிச்சாங்கன்னா அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, அதுவும் தோல்வி படம் தான். ஆனா அந்த படத்துக்குள்ள எல்லாம் நம்ம போகல, ஏன்னா அவரை நம்ம சொல்லவே முடியாது. அது ஒரு குழந்தை நட்சத்திரம், சின்ன சின்ன கேரக்டர், அவங்க அப்பா டைரக்ஷன்ல நடிச்சாரு. ஆனா முதல் முறையாக அவர் ஹீரோவாக பண்ண படம் நாளைய தீர்ப்பு. நாளைய தீர்ப்பு படம் வந்த அந்த காலகட்டம் முதல் முதல்ல இவர் உள்ள நுழைஞ்சு 92ல உள்ள வராரு. உள்ள வந்து போது நாளைய தீர்ப்பு படத்துல நடிச்சாரு, அந்த படம் தோல்வி. அப்புறம் ரசிகன் நடிச்சாரு, அது தோல்வி. அப்புறம் வந்து தேவா நடிச்சார், அது தோல்வி. ராஜாவின் பார்வையில தோல்வி, விஷ்ணு தோல்வி, சந்திரலேகா தோல்வி, கோயம்புத்தூர் மாப்பிள்ளை தோல்வி, பூவே உனக்காக வெற்றி. ஆக மொத்தம் கிட்டத்தட்ட ஒரு 7 படங்கள் வரிசையாக அடி வாங்கின பிறகுதான் ஒரு படம், அடுத்ததாக ஒரு படம் கோயம்புத்தூர் மாப்பிள்ளை பூவே உனக்காக வெற்றி பெறுது. அதுக்கப்புறம் வசந்த வாசல்னு ஒரு படம் நடிக்கிறார், அது தோல்வி. மாண்புமிகு மாணவன் தோல்வி, செல்வா தோல்வி, காலமெல்லாம் காத்திருப்பேன் தோல்வி, லவ் டுடே சுமார் ரகம். லவ் டுடேன்னு ஒரு படம் நடிச்சாரு, அது சுமாரா தான் ஓடுச்சு. ஆனா அதுக்கப்புறம் வந்து இப்ப சமீபத்திய பிரதீப் ரங்கநாதன் லவ் டுடே வந்து பட்டையை கலப்பிச்சு 100 கோடி வசூல் பண்ணிச்சுன்னு வச்சுங்களேன். ஆனா விஜய் நடிச்ச லவ் டுடே வந்து சுமார் தான், பெருசாலாம் போகல. அது ஒன்ஸ் மோர், அதுக்கப்புறம் ஒன்ஸ் மோர் நடிச்சாரு, ஒன்ஸ் மோர் தோல்வி. அப்புறம் நேருக்கு நேர் தோல்வி, காதலுக்கு மரியாதை வெற்றி, நினைத்தேன் வந்தாய் தோல்வி, பிரியமுடன் தோல்வி, நிலாவேவா தோல்வி, துள்ளாத மனமும் துள்ளும் வெற்றி. துள்ளாத மனமும் துள்ளும் படத்துல எழில் வந்து இவரை ரொம்ப பிரமாதமா அந்த பாடலும் சிம்ரனுடைய நடிப்பும் இவருடைய நடிப்பும் வச்சு அவர் அழகாக இவரை மெருகேற்றி அவரை கொண்டு வந்து வேற ஒரு லெவல்ல கொண்டு வந்து வச்சிருப்பாரு. அதே மாதிரி காதலுக்கு மரியாதை அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட். ஷாலினியோட படம், ஷாலினியும் இவரும் வந்து சேர்ந்து நடிச்ச படம். அது வந்து அந்த அளவுக்கு ஒரு பேசப்பட்ட படமாக பார்க்கப்பட்ட டைம் அது. சோ அந்த படம் அவருக்கு வெற்றி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து என்றென்றும் காதல் தோல்வி, நெஞ்சினிலே தோல்வி, மின்சார கண்ணா தோல்வி, கண்ணுக்குள் நிலவு தோல்வி, குஷி வெற்றி. அதுலயும் பாத்தீங்கன்னா குஷியிலையும் ஒரு கான்செப்ட் இருக்கும், ஜோதிகாவுடைய நடிப்பு, பல்வேறு ஆட்களுடைய நடிப்பின் காரணமாக அந்த படம் வெற்றி. அப்புறம் பிரியமானவளே சுமார் தான், ஃப்ரெண்ட்ஸ் வெற்றி, பத்ரி தோல்வி, ஷாஜகான் தோல்வி, தமிழன் தோல்வி, யூத்து தோல்வி, பகவதி தோல்வி, வசீகரா தோல்வி, புதிய கீதை தோல்வி, திருமலை வெற்றி. எத்தனை தோல்வி பாருங்க, மூச்சு விடாம சொன்ன பிறகு திருமலை வெற்றி. அப்புறம் உதயா தோல்வி, கில்லி வெற்றி. கில்லி வந்து ரீமேக் படம், கில்லி வந்து நேரடியாக தமிழ் படம் கிடையாது, அது அவுக்கடன்னு தெலுங்குல வந்த படம். அந்த படத்தை வந்து ரீமேக் பண்றாங்க. அங்க வெற்றி பெற்று சூப்பர் டூப்பரா ஓடின படத்தை அந்த படத்தை இங்க தமிழ்ல ரீமேக் பண்ணி அதுல ஒரு வெற்றி இவர் வந்து அதுலதான் நிறைய படங்கள். இப்ப நீங்க வந்து நம்ம த்ரிஷாவுடைய ஆட்டம் பாட்டம்லாம் நீங்க பட்டை கலப்புற பாட்டெல்லாம் இப்பவும் திருப்பி போட்டா ஆடிக்கிட்டே இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். அந்த வெற்றிக்கு காரணம் தெலுங்குல அது வெற்றி படம், அதை இங்க தமிழ்ல அப்படியே அச்சு மாறாம எடுத்து அவங்க வெற்றி பெற்றாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உதயா தோல்வி, மதுரை சுமார், மதுரை அதுக்கப்புறம் வந்த மதுரை சுமார், திருப்பாச்சி வெற்றி, சச்சின் தோல்வி, சிவகாசி வெற்றி, ஆதி தோல்வி, போக்கிரி வெற்றி, அழகிய தமிழ்மகன் தோல்வி, குருவி தோல்வி, வில்லு தோல்வி, வேட்டைக்காரன் தோல்வி, சுறா தோல்வி, காவலன் தோல்வி, வேலாயுதம் தோல்வி, நண்பன் வெற்றி.
மறுபடியும் ஒரு பெரிய லிஸ்ட் வாசிச்சுனா இதெல்லாம் தோல்வியா? அதுக்கப்புறம் வந்து நண்பன் வெற்றி. நண்பன் எப்படி இவர் மட்டும் ஜெயிச்சாரா? அதுவும் பாத்தீங்கன்னா ஏற்கனவே வந்து அது வந்து வெற்றி பெற்ற ஒரு படம், அதோட ரீமேக் தான். சங்கரோட இயக்கத்துல 3 ஹீரோ நடிச்சிருப்பாங்க. அதுல இவர் மட்டும் கிடையாது, 3 ஹீரோ நடிச்சிருப்பாங்க. அது வந்து ஏற்கனவே வெற்றி பெற்ற படம். அந்த படத்தை இங்க வந்து அவர் வந்து ரீமேக் பண்ணாரு. இப்ப கில்லியும் ரீமேக் படம், நண்பனும் ரீமேக் படம். ரீமேக் வெற்றி வந்து ஹீரோவுடைய வெற்றியா கொண்டாட முடியாது. ஏற்கனவே ஒரிஜினல்ல யார் பண்ணாங்களோ, ஒரிஜினல் யார் கதை பண்ணாங்களோ அந்த வெற்றி தான் அவங்களுக்கான வெற்றி அது. அதனால யார் பண்ணாலும், அது விஜய்க்குன்னு சொல்ல வரல, எந்த ஹீரோவும் ரீமேக்ல வெற்றி பெற்றேன்னு சொன்னா அது அவங்களுடைய வெற்றி அல்ல. அதுல தெளிவா நீங்க இருந்துங்க. நான் வந்து ஏதோ இவருக்காக பேசுறேன்னு சொல்ல வேண்டாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா துப்பாக்கி வெற்றி. துப்பாக்கி நிஜமாவே வந்து ஏஆர் முருகதாசுடைய மிகப்பெரிய ஒரு அந்த அந்த மேக்கிங் ஸ்டைலே வந்து ஒரு இங்கிலீஷ் படம் பாக்குற மாதிரி இருக்கும். பர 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 பரன்னு இருக்கும். அது முழுக்க முழுக்க ஏஆர் முருகதாசுடைய திரைக்கதையினுடைய பலத்தின் காரணமாக அந்த வெற்றி. சோ விஜய் வந்து அவர் விஜயை கரெக்டா யூஸ் பண்ணியிருப்பாரு. அது வந்து அவருக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தலைவா, அதுக்கப்புறம் அந்த தலைவா தோல்வி, ஜில்லா சுமாரு, கத்தி வெற்றி. கத்தியில ஒரு நிஜ சம்பவங்களை தொட்டு, ஏன்னா அதுவே வந்து கதை திருட்டு அப்படி இப்படின்னு பஞ்சாயத்துல எல்லாம் மாட்டுச்சு. நம்ம அறம் படம் பண்ணார்ல நயினார் கோபி, அவர் வந்து என்னுடைய கதைன்னு சொல்லி ஒரு நீதிமன்றம் வரைக்கும் போனார். அப்புறம் ஏதோ காம்ப்ரமைஸ் ஆச்சு, அவுட் ஆஃப் the court அவங்க பேசி தீர்த்துக்கிட்டாங்க. அந்த அடிப்படையில அந்த படம் வந்து வெற்றி படம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வரிசையா வந்து தோல்விகள் தான் இருக்கும். புலி, அதுக்கப்புறம் வந்த புலி தோல்வி, அப்புறம் தெரி வெற்றி, அட்லியோட படம் வந்து தெரி வெற்றி, அதுக்கப்புறம் பைரவா தோல்வி, மெர்சல் வந்து வெற்றி அப்படின்னு சொல்லி இவங்க சொல்லுவாங்க. பட் மெர்சல் தயாரிப்பாளர் என்ன பண்றாரு இப்ப? அந்த படம் தயாரிச்ச பிறகு இன்னைக்கு வரைக்கும் அவரால் எந்திரிக்கவே முடியலங்க. அவங்க அப்பா ராமநாராயணன் எனக்கெல்லாம் நல்ல நண்பர் அவரு. நாங்கெல்லாம் ஒரு மரியாதைக்குரிய மனிதராக ஒரு காலகட்டத்துல அவர் இருக்கிற காலம், அவர் தலைவர், அதாவது தயாரிப்பாளர் சங்கத்தோட தலைவராக இருந்த காலகட்டத்தில அதிகமாக நெருக்கமான பழக்கம் உண்டு. அடிக்கடி அவர்கிட்ட தகவல் தொடர்பாக பேசுவோம். நிறைய விஷயங்களை போல்டா பேசுவார். அவர் ஒரு கட்சிக்கு ஆதரவா இருந்தார், அதுல மாற்றமே கிடையாது. அவர் இருக்கும்போது வந்து திமுகவுக்கு தான் முழுக்க முழுக்க ஆதரவாக இருந்தார். வெளிப்படையாகவே நான் திமுக ஆதரிக்கிறேன்னு சொல்லிட்டு, ஏன்னா பல பேர் வந்து அப்படிலாம் இல்லைங்க நான் வந்து நியூட்ரல் ஸ்டாண்ட் சொல்லி ஏமாத்துவாங்க, அப்படிலாம் இல்லை. அவர் சினிமாக்காரா இருந்தாலும் தயாரிப்பாளராக இருந்தாலும் டைரக்டரா இருந்தாலும் நான் திமுகவை ஆதரிப்பேன்னு கருணாநிதி அவர்களுக்கு அவர் பின்னாடியே தான் இருப்பார். அவர் இருந்த காலகட்டத்தில் அவர் தான் எல்லா இடங்கள்லயும் வந்து திரைத்துறைக்கு மிகப்பெரிய பலமாக இருந்தார், பாலமாக இருந்தார்னு வச்சுங்களேன். அவர் வந்து சிறுக சிறுக சம்பாரிச்சார். லட்சங்களை போட்டு லட்சங்களை எடுத்தார், லட்சங்களை போட்டு லட்சங்களை எடுத்தார். மிருகம் வந்து யானை, பூனை, நாய், நரி, பாம்பு எல்லாத்தையும் வச்சு படம் எடுப்பார். படம் எடுத்து பயங்கரமா சம்பாதிப்பார். இப்படி சம்பாதிச்சு சேர்த்து வச்ச சொத்தெல்லாம் ஒரே ஒரு படத்துல அந்த தேனாண்டாள் பிலிம்ஸ் காலியாகி போச்சு. அது யார் படம் அப்படின்னா விஜய் படம் தான். மெர்சல்னு ஒரு படம் பண்ணாங்க. கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய் செலவு பண்ணி அந்த படத்தை எடுத்தாங்க. முதல் முறையாக. அவ்வளவுலாம் படம்லாம் பண்ண மாட்டார் அவர். ராமநாராயணன் இருந்திருந்தாருன்னா மறைவுக்கு பின்னாடி தானே முரளி ராமசாமி அந்த அவருடைய மகன் வந்து அந்த கம்பெனியை கையில் எடுக்கிறாரு. விஜய் வச்சு ஒரு பெரிய மெகா சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சிடலாம்னு கணக்கு போட்டு மெர்சல்னு ஒரு படம் பண்ணாங்க. அந்த படம் வந்து இவர் பெரிய சம்பளத்துல நடிச்சாரு, எல்லாம் பண்ணாங்க. படம் வந்து ஓடிச்சான்னு கேட்டா தியேட்டர்கள்ல அது ஓடிச்சு. ஆனா தயாரிப்பாளர் லாபம் கிடைச்சுதான்னு கேட்டீங்கன்னா ஜீரோ. அவர் தெருவுக்கு வந்துட்டார். இன்னைக்கு வரைக்கும் அந்த கம்பெனி அதுக்கப்புறம் ஒரு படம் கூட எடுக்கல, ஒரே ஒத்த படம் கூட சின்ன தொகை போட்டு. இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த தேனாண்டாள் பிலிம்ஸ் வந்து படங்களை அவங்க பேனர்ல ரிலீஸ் பண்றதுக்கு ஒரு காசு வாங்கிட்டு பேனர் ரிலீஸ் பண்ணி கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். மற்றபடி படம் எடுக்கிறதே நிறுத்திட்டாங்க, முடியல அவங்களால, அவ்வளவு கடன் சுமை. ஆபீஸை வந்து ராத்திரியோட ராத்திரியா காலி பண்ணிட்டு போனாங்க. நிறைய சிக்கல்ல மாட்டினாங்க. ஏகப்பட்ட பேருக்கு வந்து காசு கொடுத்து கொடுக்காம நிறைய பிரச்சனையாகி அதுக்கப்புறம் திருப்பி ஒரு திவால் லெவலுக்கு போயிட்டு அப்புறம் எல்லாரும் பேசி சமாளிச்சு திரும்ப மீண்டும் அவர் தயாரிப்பாளர் சங்கத்தோட தலைவராக மாறினாரு. இப்பவும் மறுபடியும் வந்து அவங்களுக்கு தேர்தல் வரப்போது, பிப்ரவரியில தேர்தல், அவர் ஜெயிக்க போறாரா என்ன பண்ண போறாருன்னு அது தனி ட்ராக்னு வச்சுங்களேன். ஆக விஜயால் இத்தனை படம். இப்ப அடுத்தது ஒண்ணு இருக்கு. இப்ப வந்து அது என்னன்னு நான் சொன்னேன், மெர்சல். மெர்சல் வந்து வெற்றின்னு அவங்க சொல்றாங்க, பட் தயாரிப்பாளர் தெருவில் இருக்காருன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் வந்து சர்க்கார்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்துல தான் அந்த இலவசங்கள்லாம் கூடாதுன்னு தூக்கி குப்பையில போடுறது, எரிக்கிறது, அமக்கலம் பண்றது, அட்டகாசம் பண்றதெல்லாம் பண்ணாங்க. அந்த படம் சுமார் தான், பெரிய வெற்றியெல்லாம் பெறவே இல்லை. அந்த நேரத்துல பெரும் சர்ச்சையெல்லாம் ஏற்பட்டுச்சு. ஜெயலலிதா வந்து கொடுத்த இலவசங்கள்லாம் தூக்கி இவங்க போட்டு அமக்கலம் பண்ணதெல்லாம். இப்ப நான் இலவசங்களுக்கு எதிராக இருக்கிறேன்னு இவங்க கட்சிக்காரங்க பேசுவாங்க, இவர் போய் வீட்டுக்கு ஒரு பைக் கொடுப்பேன்னு பேசிட்டு இருக்காரு. சரி, எனிவே இவர் எந்த இடத்துலையும் உறுதியாக நான் சொல்ல வந்த விஷயத்துல உறுதியா இருக்கிறதே கிடையாது. மாத்தி மாத்தி பேசுறது. மனுஷன் நேத்து ஒரு பேச்சு, இன்னைக்கு ஒரு பேச்சு, தமிழ்நாட்டுல ஒரு பேச்சு பேசுவாரு, மலேசியா போனா வேற பேச்சு பேசுவாரு. மக்களே நான் வீடு தேடி உங்களை வந்து தேடி பார்ப்பேன், நான் நன்றி கடன் படுவேன் அப்படிலாம் சொல்லுவாரு. ஆனா இவரையே நம்பி 2 வருஷத்துக்கு மேல கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய்க்கு மேல செலவு பண்ண அஜிதா வந்து தூக்க மாத்திரை சாப்பிட்டு உயிருக்கு ஆபத்தானால ஆஸ்பத்திரியில படுத்திருப்பாங்க. ஒரு போன் பண்ணி கூட விசாரிக்க மாட்டார். இவர் என்னத்தை வந்து உங்களுக்கு மக்களுக்கு நல்லது செஞ்சு கீச்சிட போறாரு? இவருக்காகவே 2 கோடி செலவு பண்ணிருக்காங்க அந்த அம்மா. அந்த அம்மா சொல்லியிருக்கு, நான் வந்து பல கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டேன், எனக்கு பதவி கட்டாயம் வேணும், பதவி கொடுக்கலன்னா என் தலைவர்கிட்ட பேசியே தீரணும்னு பேசணும்னு சொல்ற ஆளை கூட பார்க்க விரும்பாம துரத்தி அடிச்சதுனால மனம் வந்து அந்த அம்மா வந்து தூக்க மாத்திரை சாப்பிட்டு இப்ப தற்கொலைக்கு முயற்சி பண்ணி இப்ப உயிருக்கு ஆபத்தான நல்ல ஆஸ்பத்திரியில படுத்திருக்கு. இதையெல்லாம் எதுவும் கண்டுக்காம காணாம மலேசியால போய் ஆட்டம் போட்டுட்டு இருக்காரு, குத்தாட்டம். பாத்தீங்களா இல்லையா நீங்க அந்த ஆட்டத்தை? அப்படி ஒரு ஆட்டம் எப்படிங்க போட முடியும்? ஏற்கனவே ஒரு 3 மாசத்துக்கு முன்னாடி 41 பேரை காவு கொடுத்திருக்காரு. இவரை வேடிக்கை பார்க்க வந்து 41 பேர் செத்துருக்கான். அந்த துக்கம் துளி கூட இல்லைங்க. மனுஷன் மேடையில கோட் சூட் போட்டு ஆடிக்கிட்டு இருக்காருங்க. நம்ம ஏன் இவ்வளவு தூரம் எடுத்து வச்சு தொடர்ச்சி, இப்ப என்னுடைய சேனலை பார்க்கிற எல்லாருக்கும் நல்லாவே தெரியும், நான் வந்து தெளிவாக சில விஷயத்தை வெளிப்படையாகவே பேசுவேன். இதை மறைச்சு பேசுறது, பூடகமா அப்படிலாம் கிடையாது. விஜய் அயோக்கியத்தனம் பண்றாருன்னா அயோக்கியத்தனம் தான், விஜய் கொலகாரன்னா கொலகாரன் தான் அப்படின்னு பேசுவேன். சில பேர்லாம் இல்லைங்க அந்த இதுலங்க இவர் எப்படிங்க சொல்ல முடியும் நீங்க யார் சம்பந்தப்பட்ட மலேசியாவுக்கு டைமுக்கு போக தெரியுது இல்ல, மலேசியாவுக்கு ஒரு நாள் முன்னாடியே போய் அங்க உட்கார தெரியுது இல்ல, போலீஸ் இத்தனை மணிக்கு வரணும்னா இத்தனை மணிக்கு முன்னாடி போக தெரியுது இல்ல, ஏன் கரூருக்கு வரலன்னு கேள்வி கேட்கிறோமே. இதுல தப்பு இருக்கா, நியாயம் இருக்கா, இல்ல நாம சும்மா அவர் மேல காழ்ப்புணர்ச்சியில பேசுறோமா? நீங்களே முடிவு பண்ணுங்க. நம்ம சொல்ற விஷயத்த கூட நீங்களே முடிவு பண்ணுங்க, நம்ம சொல்றது சரியா தப்பா என்ன அப்படின்றதெல்லாம். ஆக மொத்தம் எனக்கு தெரிஞ்சு வந்து பாத்தீங்கன்னா அதுக்கப்புறம் இப்ப வந்து சர்க்காருக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கோட்டு உண்மையிலே வெற்றி படமா தோல்வி படமா? உங்க பார்வைக்கே நான் விடுறேன். கோட் வந்து உண்மையிலே வெற்றி படமா தோல்வி படமா? அந்த ரசிக குஞ்சு முடியில் சொல்லும் கோட்டு சூப்பர் டூப்பர் ஹிட்டுன்னு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் கோட்டினுடைய செலவு அந்த படத்தை கவராகவே இல்லை, அது தோல்வி. நம்ம ஏஜிஎஸ்க்கு வந்து ஒரு பெரிய அடிதான் அந்த படம், அது பெரிய வருமானம் எல்லாம் கொடுக்கல. அதுக்கு முன்னாடி வந்த பீஸ்ட் படம் வந்து தியேட்டருக்காரங்களை கேட்டீங்கன்னா எங்களுக்கு லாபம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா தயாரிச்ச தயாரிப்பாளர் நஷ்டம், அதை வாங்கி விநியோகம் பண்ணவங்க அடி, அவங்களுக்கும் பெருசா படம் போல. அந்த டைம் வந்து கேஜிஎஃப் தான் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்ச படம். ஸோ பீஸ்ட் படமும் தோல்விதான். லியோன்னு ஒரு படம், அந்த படம் அந்த தயாரிப்பாளருடைய மகன் தான் இப்ப வந்து சிறைன்னு ஒரு படத்துல வந்து அறிமுகமாயிருக்காரு. நல்லா பிரமாதமா நடிச்சிருக்காரு, எக்ஸலண்டான நடிப்பு. அந்த கதைக்கு ஏற்ற மாதிரியே ரொம்ப அவ்வளோ அவ்வளோ அழகா அவர் வந்து உட்கார்ந்துருக்காரு. அக்ஷய் குமார் சொல்லிட்டு அவர் அவங்க அப்பா இருக்காருல்ல நம்ம லலித், அவருடைய தயாரிப்புல தான் லியோ படம் வந்தது. லியோ படம் வந்து ஒரு பெரிய செலவுங்க. அநியாயத்துக்கு காஷ்மீர்ல போய் நாங்க எடுக்கிறோம்ட்டு அங்க போய் வீட்டுக்குள்ளேயே எடுத்தாங்க. அதை ஏன் காஷ்மீர்னா இயற்கை அழகுகளும் வெளிப்புற காட்சிகளும் எல்லாம் காமிச்சாதானே மக்கள் வந்து காஷ்மீர் பார்க்க முடியாதவங்க சினிமாலையாவது பார்த்து ரசிப்பாங்க. வீட்டுக்குள்ள போய் ஷூட் பண்றதுக்கு இங்க இருந்து ஒரு டீமை கூட்டு போனாங்க பாருங்க, அதான் உச்சபட்ச காமெடிங்க அது. அந்த மாதிரி செட்டு போட்டு ஏதோ ஏதோ பண்ணி அமக்கலம் பண்ணி அந்த படம் அற்று ஃபிளாப். எதிர்பார்த்ததை விட மிக மோசமான படம் விஜய்க்கு எந்த படம்னா அது லியோ ஒண்ணுதான். நரபலி எல்லாம் கொடுத்து அது என்னென்னமோ, அதாவது கற்பனையா ஒரு படம் எடுக்கலாம், உண்மை சம்பவம் படம் எடுக்கலாம். கற்பனையும் இல்ல உண்மையும் இல்ல, நான் என்னமோ சொல்ல வரேன் வாந்தி எடுத்த மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்தா கேவலமான ஒரு விஷயத்த ஒரு கான்செப்ட் எடுத்து, இல்ல நம்ம லோகேஷ் கனகராஜ் மீதான ஒரு மரியாதை, மாநகரம் படம் பண்ணும்போது லோகேஷ் கனகராஜ் ஒரு பெரிய மரியாதை இருந்துச்சு, மரியாதையெல்லாம் குப்பையில போட்டு குழி தோண்டி புதைச்ச படம் எது அப்படின்னா லியோ தான். ஓகே, இப்ப லியோ படம் தோல்வியா வெற்றியா அப்படின்னு நான் கேட்க வேண்டியதால உங்களுக்கே தெரியும். இப்ப நடிச்சிட்டு இருக்காருல ஜனநாயகன். இப்ப கிட்டத்தட்ட நான் வந்து வாஸ்தவ படங்களுடைய வரிசை வந்து கிட்டத்தட்ட 69 படம். இந்த 69 படத்துல வெற்றி படம்னு சொன்னீங்கன்னா ஒரு 10ல இருந்து 12 படம் தான் வெற்றி படங்க. ஒரு 15 படம் கூட வச்சுங்களேன், சுமார் கூட நம்ம வெற்றியை சேர்த்துக்கலாம். அப்ப 69 படத்துல ஒரு 15 படம் தான் வெற்றி படம், பாக்கி படம் எல்லாம் தோல்வி. அத்தனை தயாரிப்பாளையும் நடுத்தருவில் நிறுத்திருக்க, ஈவன் அவங்க அப்பா உட்பட. அவங்க அப்பா இருக்காரு இல்லையா எஸ்ஏசி அவர்கள், எஸ்ஏசியும் திருவிழா நிறுத்தின பெருமை வந்து யாருக்கு இருக்கும்னா நம்ம விஜய் அவர்களுக்கு தான் இருக்கும். ஏன்னா முந்தைய அவருடைய தொடர் படங்கள் முதல் முதல்ல அறிவு பையனை எப்படியா ஹீரோவாக்கி பெரிய ஆளாக்கி காமிக்கிறோம்னு ஆசைப்பட்டு மனுஷன் சொந்த காசெல்லாம் போட்டார் பாருங்க. விஜயகாந்த் என்கிற ஒரு மனிதர் இந்த செந்தூர பூண்டி பாண்டியில வந்து இவர் வந்து அந்த ஒரு ஸ்பேஸ் கொடுத்து விஜய் வந்து ஒரு இடத்துக்கு உட்கார வைக்கல அப்படின்னு சொன்னா அப்பவே அவுட்டு.
எல்லாம் முடிஞ்சு போயிருக்கும். விஜயகாந்த் வந்து விஜயை தூக்கி விடலாம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் எடுத்த எல்லா படங்களும் ஃபிளாப், எடுத்த ஒரு படம் கூட ஓடவே இல்லை. எல்லா படங்கள்லயும் எப்படி நடிப்பார் அப்படின்னா, மூன்றாம் தர நடிகர்கள் நடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி மாமியாருக்கு சோப்பு போட்ட கதை. அந்த ஒரு செங்கலை உருவிட்டு அடுத்த பாத்ரூம்ல கை விட்டு மாமியாருக்கு சோப்பு போடுவார் பாருங்க. இப்படிப்பட்ட நடிகரா இருந்தவர் தான் அப்படியே காலப்போக்கில் தன்னை மாத்திக்கிட்டு இன்னைக்கு வந்து மக்களுக்காக நான் வந்து மக்களுக்கு முன்னாடி நிக்க போறேன் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து செத்துக்கிட்டு இருக்காங்க. மூச்சு திணறல்ல, மூச்சு விட முடியாம, குடிக்க தண்ணி இல்லாம செத்துட்டு கிடக்குறாங்க. ஆனா அவங்க மீது அக்கறை இல்லாம மொட்டை மாடியில நிக்கிற மாதிரி நின்னுகிட்டு 10 ரூபாய் பாட்டிலுக்குன்னு பாட்டு பாடிட்டு அத்தனை பேரையும் காலி பண்ணிட்டு மூச்சு திணறல பல பேரை சாகடிச்சுட்டு தப்பிச்சு ஓடின ஆளு இங்க இருந்து போய் மலேசியால போயிட்டு என்ன சொல்றாருன்னா, மக்களே நீங்க எனக்காக 33 வருஷம் காத்து கிடந்தீங்க தியேட்டர் வாசல்ல, உங்களுக்காக நான் இன்னும் 30 33 வருஷம் உங்க வீட்டுல வந்து நான் உங்களை பாக்கணும்னு ஆசைப்படுறேன், அதுக்காக நான் உச்ச நடிகரா இருக்கிறேன், நான் என்னுடைய கெரியரையே விட்டுட்டு நான் உங்ககிட்ட வரேன்னு பச்சை பொய் பேசுறாரு. அதனால நான் வந்து ஆதாரம் இல்லாமல் எந்த தகவலையும் பதிவிடுவதில்லை என்று திரும்பவும் நான் வந்து நம்முடைய பார்வையாளருக்கு உறுதிப்படுத்தணும்னு சொல்லிதான் அவசர அவசரமாக இந்த விஷயத்தை. ஏன்னா வந்து சில நேரங்கள்ல வந்து நாம பல்வேறு வேற வேறு செய்திகள் வந்துருச்சுன்னா இந்த செய்தியை மறந்துடுவோம், செய்தியை பதிவு பண்றதுல விட்டுருவோம். அதனால இல்ல இல்ல நம்ம சொன்னா சொன்ன மாதிரி அடுத்த வீடியோவே இதை போட்டுடணும், இதுல தாமதம் இருக்கக்கூடாது அப்படின்றதுனாலதான் இந்த வீடியோவை பதிவேற்றிருக்கிறோம். கிட்டத்தட்ட 69 படங்களில் 15 படங்கள் மட்டும்தான் வெற்றிகரமாக தயாரிப்பாளருக்கு லாபம் கொடுத்த படம். பாக்கி எல்லா படங்களும் அந்த தயாரிப்பாளர் தெருவில் நிறுத்திய படம். இப்படிப்பட்டவர் தமிழ்நாட்டு அரசியலுக்குள்ள வந்து என்ன பண்ண போறாரு, இது வரைக்கும் தன் சார்ந்திருக்கிற மக்களுக்கு என்ன செஞ்சாரு, ஏதாவது புதுசா செஞ்சிருக்காரா அப்படின்னு பாத்தீங்கன்னா எதுவுமே செய்யல. எதுவுமே செய்யாதவர் புதுசா என்ன திட்டங்களை போட போறாருன்னா திட்டங்கள் ஒரு ஆணியும் கிடையாதுங்க. இங்க வந்து அந்த அந்த ஒரு பதவி வெறி, அதுதான் சொல்லணும், பதவி வெறி. அந்த வெறிய ஊருக்கு ஊருக்கு ஏத்த மாதிரி ஆளை மாத்திக்கிறார். இங்க வந்தா வானத்துக்கு பூமி குதிக்கிறது, எனக்கு எதிரி யாருமே இல்லைன்றாரு. எதிரி நமக்கு எதிரியா இருக்கிறதுக்கு ஒரு தகுதி வேணும்னு மலேசியால பேசுறாரு. என்ன ஆணவ பேச்சுங்க அது? நீ என்ன பெரிய அப்பா டக்கரா, நீ நடிகன் தானே, நீ உன்னை யாரும் எதிர்க்கவும் கூடாதா? இது எதிர்க்கிறதுக்கு ஆளே கிடையாதுன்னு நினைக்கிறீங்களா? அப்படிலாம் கிடையாதுங்க. தான் என்கிற அகந்தையும் தான் என்கிற ஒரு மமதையும் ஒருத்த மனுஷனுக்குள்ள மண்டையில ஏறிச்சுன்னா அவருடைய வெற்றி அப்படின்றது காலுக்கு கீழே தான். அது தூக்கி மிதிச்சிருவாங்க எவ்வளவு உச்சத்துல இருந்தாலும். என்னைக்கு ஒருத்தன் வந்து எவ்வளவு உயரத்துல இருந்தாலும் கீழே இருக்கிறார்கள் தான் நம்ம மேல ஏறி வந்திருக்கிறோம், ஏற்றி விட்டவர்களை ஏணியாக நம்ம வந்து பாவிக்கணும், அவர்களுக்கு மரியாதை கொடுக்கணும், அவர்களை வந்து அவர்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்கணும்னு நினைக்கிறியோ அன்னைக்கு தான் உனக்கான உயர்வு கிடைக்கும். இவரை ஏத்தி விட்ட இயக்குனர் பாசில் எங்க என்ன ஆனார்? இவர் ஏத்தி விட்ட எழில் இயக்குனர் என்ன ஆனார்? இவர்கள்லாம் கொடுக்காத வெற்றியா, இவர்களெல்லாம் உருவாக்கின பிறகுதான் விஜய் என்கிற ஒரு மனிதர் வந்து நிக்கிறாரு. இன்னைக்கு விஜயகாந்தனுடைய நினைவு நாள்.
உன்னோட வாழ்க்கையிலே நீ எவ்வளவு பெரிய உயரத்துக்கு போக வேண்டியதுக்கு அவர் தான் உனக்கு வந்து உறுதுணையாக தூக்கி விட்டுருக்கார். விஜி, எங்க அண்ணன் விஜி, விஜி நிப்ப அப்படின்னு இப்ப விஜின்னு பேர் எடுத்துக்கிறிய, எங்க அண்ணன் அப்படின்னு சொல்றிய, அந்த அண்ணனுக்கு நினைவு நாள். அந்த அண்ணன் வந்து இருக்கும்போது எல்லாரும் போய் பார்த்தாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் போய் பார்த்து கண்ணீர் விட்டார். அவர் பேச முடியலனாலும் அந்த விஜயகாந்த் வந்து கண்ணீர் விட்டார். ஏன்னா விஜயகாந்தோட நான் பழகியிருக்கேன், ஒரு 10 வருஷம் நெருக்கமா பழகியிருக்கேன். அவர் எப்படிப்பட்ட மனுஷன், எப்படி பழகுவார், எப்படி பேசுவார், எப்படி உதவி செய்வார், என்ன மாதிரி விஷயங்கள் பேசுவாரு, எவ்வளவு நேர்மையாக அவர் இருப்பாரு, எவ்வளவு தெளிவா வந்து நல்லது மட்டுமே சிந்திப்பாரு அப்படின்லாம் நான் பழகுனதுனால எனக்கு தெரியும். அப்பேற்பட்ட மனிதர் உனக்கு அவ்வளவு தூரம் ஹெல்ப் பண்ணிருக்காரு. ஒரு நன்றி கடன், நீ நன்றி கடன் தீக்கணும்னா அவங்க வீட்டுல போய் நீ எல்லா வேலையும் செய்யணும். அவ்வளவு தூரம் உன் உயர்வுக்கும் உன் வளர்ச்சிக்கும் நீ இன்னைக்கு ஆளா நிக்கிற தெரியுமா? கெரியரின் உச்சத்திலிருந்து இருக்கிற நான் அப்படின்னு இந்த ஆணவ பேச்சு பேசுறிய, இந்த ஆணவ பேச்சுக்கு உன்னை ஆளாக்கி விட்டது விஜயகாந்த். விஜயகாந்த் என்கிற விஜி. அவர் வந்து சாக போறாருன்னு தெரியும், உடம்பு சரியில்லை, நடக்க முடியல, கை கால் நடுங்குது, பேச்சு வரல, எல்லாரும் போய் பாக்குறாங்க. நீ போனியா? அப்ப என்ன கழட்டிக்கிட்டு இருந்த? கேட்கணுமா கேட்க வேணாமா? கேட்க தோணுமா தோணாதா? நாடகம் நடிக்கிறிய, அங்க போய் நடிக்கவாது செஞ்சிருக்கலாம் இல்ல? எல்லாரும் போனாங்க, கட்சி பேதமின்றி எல்லாரும் போய் பார்த்தாங்க. நடிகர்கள் பல பேர் போய் பார்த்தாங்க. இன்னைக்கு அவருடைய நினைவு நாளுங்க. ஒரு நன்றி கடன். ஏன்னோ மலேசியால நன்றி கடனை நான் வந்து அப்படியே இருக்க நன்றின்னு ஒரு ஒத்த வார்த்தையில போறவன் இல்ல இந்த விஜய். நன்றி கடன் செய்வேன், கடனை தீர்த்துட்டு தான் போவேன். என்ன டிராமா இதெல்லாம்? உனக்கு உன்னுடைய உயர்வுக்கு காரணமானவர்கள் யார் யாரு? 27 வருஷம் உனக்காக ஓடா தேஞ்ச செல்வகுமார், பிடி செல்வகுமார், உன் மேனேஜரா, உன் பிஆர்ஓவா, உன்னுடைய எல்லா வித விஷயங்களிலும் இருந்து உன்னால் உன்னை வச்சு படம் எடுத்து ஒரு 10 ரூபா சம்பாதிக்கலாம் நினைச்ச அப்படின்னு சொல்லி புலின்னு ஒரு படம் எடுத்து சென்சார் இதுல வந்து நம்ம ஐடி டிபார்ட்மெண்ட்ல மாட்டி ரெய்டுல மாட்டி இன்னைக்கு வரைக்கும் பிரச்சனையோடு இருக்கிற சமீபத்துல தான் திமுக சேர்ந்தார். அவர் சேர்ந்தப்ப சொன்ன விஷயம் எனக்கெல்லாம் ரொம்ப வருஷம் அவர் பழக்கம். 27 வருஷம் கொஞ்சம் நெஞ்ச உழைப்பெல்லாம் கிடையாது. உன்னை பத்தி எவனுமே பேப்பர்ல போட மாட்டான். அவர் தனியா புக்கு நடத்தினார் உனக்காக. அந்த புத்தகத்துல உன்னை பத்தி ஆஹா ஓஹோன்னு பேசுவார். எங்ககிட்ட அடிக்கடி சொல்லுவார், அண்ணே இந்த நியூஸை போட்டு விடுங்கண்ணே, இந்த நியூஸை போட்டு விடுங்கண்ணேன்னு கேட்டுட்டு இருப்பார். இப்பதான் சோசியல் மீடியா நிறைய ஆயிடுச்சு. அன்னைக்கெல்லாம் எழுத்து புத்தகங்களும் வார இதழ்களும் மட்டும் வந்த காலகட்டம். நம்ம வந்து நாளிதழ்களை வேலை பார்த்தோம். அப்ப அடிக்கடி நிறைய செய்திகளை கொடுத்து அவரை பத்தி பாசிட்டிவான விஷயங்களை எழுதுங்க எழுதுங்க எழுதுங்கன்னு கெஞ்சிக்கிட்டு இருப்பாரு. அவரை நன்றியோடு நினைச்சு பாத்தியா நீ? யாரோ ஒரு புசியானு உள்ள வந்தவொடனே அடிச்சு அப்பனையா துரத்தி விட்டுட்ட. இவர் வந்து கூட இருந்த இவரையும் வந்து துரத்தி விட்டுட்ட. இவங்கெல்லாம் உன்னை சுத்தி இருக்கிற எல்லாரும் போன பிறகு உனக்கு உன் கூட யார் இருக்கா இப்ப?
யாரை வச்சு என்ன பண்ண போற? முதல்ல தன்னை சுற்றி இருக்கிறவர்களை காப்பாற்ற முடியாத ஒரு மனிதர் இந்த நாட்டை காப்பாற்ற வர்றேன்றதை எந்த விதத்துல எடுத்துக்க முடியும்? அது சரியான நடவடிக்கையா அப்படின்றத நீங்களே உங்க பார்வைக்கே விடுறேன். ஆக மொத்தம் நம்முடைய சேனல்ல வருகிற எந்த வீடியோவுக்கும் ஆதாரம் இல்லாமல் பேசுவதில்லை. உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா நீங்க போய் செக் பண்ணி பார்த்துங்க, எந்தெந்த படம் என்னென்ன விஷயங்கள் ஓடுச்சுன்னு. சோ அந்த அடிப்படையில தான் அந்த தகவலை கடந்த வீடியோல சொல்லியிருந்தேன். ஏன் அதை எடுக்க முடியலன்னா, இப்ப இவ்வளவு நேரம் ஏற்கனவே அது கிட்டத்தட்ட ஒரு 30 நிமிஷம், நான் 28 நிமிஷத்துக்கு மேல அதை பேசியிருப்பேன். திரும்ப நம்ம இன்னும் ஒரு எக்ஸ்டெண்ட் பண்ண வேண்டாம் என்றால் தனி வீடியோவாக போடுவதற்கு தான் வந்திருக்கேன். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கிற என்னுடைய அன்பு நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்கும்படியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு அது பிரயோஜனமா இருக்கும். வேறொரு சந்தர்ப்பத்தில் வேறொரு வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.